ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான வீடியோ தாங்க. கிட்ஸ் வந்து எப்படி ஈஸியாக மார்ஜின் டிசைன்ஸை வந்து எப்படி போடலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய மார்ஜின் டிசைன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். கார்னர் டிசைன் எல்லாமே இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அது எல்லாமே வந்து கிட்ஸ் ஈஸியாக போடக்கூடிய மாதிரி இருக்காது. கொஞ்சம் பெரிய கிளாஸ் பிள்ளைங்க போடுறதுக்கு, காலேஜ் பசங்க அதே மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸாகவே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து கிட்ஸுக்கான வீடியோ. அதனால் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க கலர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ரீன் வித் ரெண்டு, அந்த ரெண்டு கலர் மட்டும் வச்சு எப்படி டிசைன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்றத அதுக்காக தான் நான் அந்த டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டிசைன் நீங்கள் இதில் பார்க்கலாம். மார்ஜின் போட்டுட்டு அந்த மார்ஜினுக்கு உள் பக்கத்தில் ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருப்பேன். அந்த ட்ரையாங்கிள் ஃபுல்லாமே வந்து ரெட் கலர் வச்சு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி லீவ்ஸ் இதே மாதிரி வந்து மார்ஜினில் போட்டுக்கலாம், உள்ளேயும் வெளியேயும். கிட்ஸ் எல்லாருக்குமே இது ஈஸியாக தான் இருக்கும். இந்த குட்டி குட்டி லீவ்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க போடுவாங்க, ட்ரையாங்கிளுமே ஆல்ரெடி போட தெரியும். அதனால் நான் அந்த டிசைன் சூஸ் பண்ணியிருந்தேன். இது நீங்கள் போட்டுட்டு இப்படியே கூட உங்களுக்கு விடனா விட்டுக்கோங்க. இல்லை சென்டரில் உங்களுடைய கிளாஸு நேமு ஸ்டாண்டர்ட் அதெல்லாம் போடுவீங்க இல்லையா, சப்ஜெக்ட் அதெல்லாம் போடுறது சென்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் மேலே லைட்டாக ஒரு க்ரீன் கலர் ஷேடிங் ஒன்று கொடுத்துருந்தேன். இது எதுக்காக கொடுத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தொட்டியில் வந்து குட்டி குட்டி புல்செடிகள் முளைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டிசைனில் எனக்கு அது தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு அப்படி எதுவும் தெரியுதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதில் போட்டிருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்றத க கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிசைன் இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். செகண்ட் டிசைனும் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் தான். மார்ஜினுக்கு வெளி பக்கத்தில் இதே மாதிரி ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. ஈஸியாகவே நீங்கள் போட்டுடலாம். ஃபுல்லாக இதே மாதிரி மார்ஜினுக்கு வெளியே ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. ரெட் கலர் வச்சு நான் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு நீங்கள் க்ரீன் கலர் வச்சு போடணுன்னா கூட க்ரீன் கலர் போட்டுக்கோங்க. உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன கலர்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது உள்ள ஒரு குட்டி ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. அது வந்து ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் அது உள்ள ஒரு குட்டி குட்டி டாட், அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இது ஈஸியாக கிட்ஸ் எல்லாருமே போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த டிசைன் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது அழகா. அடுத்த டிசைன் பார்த்துடலாமா? அடுத்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி கிராஸாக வந்து உள்பகுதியில், அதாவது மார்ஜினுக்கு உள்பகுதியில் ஒரு கிராஸாக இதே மாதிரி கோடு போட்டுக்கோங்க. சுற்றிலும் அந்த அந்த பகுதியை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் டார்க் கலர் ஆக்கியிருக்கோம். க்ரீன் கலர் வச்சு நான் போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அதே மாதிரி குட்டி குட்டி கோடுகள் போட்டு விட்டுக்கோங்க. கிராஸ் அதுக்கப்புறம் இந்த பக்கம் நம்ம கோடு அதை வந்து போட்டுடலாம். இது ஈஸியாக தானே இருக்குது உங்களுக்கு. இது டக்குன்னு நீங்கள் போட்டுடலாம். அடுத்து இது நான் க்ரீன் கலர் வச்சு போட்டிருக்கேன். கீழே அதே மாதிரி ரெட் கலர் வச்சு நான் போட்டிருக்கேன். அதே சேம் தாங்க, மேலே எப்படி நீங்கள் போட்டிங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த டிசைன் இப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் சர்க்கிளில் உள் பக்கமும் வெளிப்பக்கமும் இதே மாதிரி நான் வந்து ரெட் கலர் வச்சு போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு இந்த ரெட்டு க்ரீன் ஓ ஓகே இல்லை அப்படின்னா நீங்கள் கலர் கலராக கூட அந்த ஆஃப் சர்க்கிளில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் ஒவ்வொரு கலர் கூட சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மேலேயும் கீழேயும் ரெட் போட்டாச்சு. சைடில் இப்போ க்ரீன் கலர் ஃபுல்லாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்த டிசைன் பார்த்தலாமா? அடுத்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி போட்டுக்கலாம். இந்த கார்னரில் மட்டும், அதாவது பாதி ஃப்ளவர் போட்டால் நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிசைனில் நான் கொடுத்துருக்கேன். உள்ளே இதே மாதிரி குட்டியாக ஒரு லீஃப் மாதிரி போட்டிருக்கேன். இந்த லீஃப் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அந்த லீஃப் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த மேலே உள்ள அந்த ஃப்ளவர் மட்டுமே போதும் அப்படின்னா அந்த ஃப்ளவர் மட்டும் அப்படியே போட்டு இந்த லைட்டாக ஒரு ஷேடட் மாதிரி இந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.